அனைவருக்கும் வணக்கம். DMK Drive Mates என்கின்ற இணையதளத்தில் பிரயாணித்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய மாநில தலைவர், போற்றுதலுக்குரிய அண்ணன் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் கதிரானந்த் அவர்களே, இந்த அணியினுடைய மாநில செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் டி செங்குட்டுவன் அவர்களே, இந்த அணியினுடைய மாநில துணை செயலாளர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய மாநில மற்றும் மாவட்ட தலைவர்களே, மாவட்ட துணைத் தலைவர்களே, மாவட்ட அமைப்பாளர்களே மற்றும் மாவட்ட துணை அமைப்பாளர்களே, இந்த இணையதளத்தில் பிரயாணித்து கொண்டிருக்கக்கூடிய அன்புமிக்க உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளரும் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தலைவர் நெய்வேலி தங்கம் என்கின்ற ஜே சாமுவேல் தங்கம் வாட்ஸ் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். சின்ன கருத்தை சுருக்கமாக பதிவு பண்ணுறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியா பாரதிய ஜனதா கூட்டணியா வெல்லப்போவது யார்? சத்தியமாக சொல்கிறாங்க, இந்தியாவில் அடுத்த முறை பிஜேபி சான்ஸ் இல்லை, நம்ம இந்தியா கூட்டணி தான் கன்ஃபார்ம். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, பரபரப்பான விவாதம், ஊடகங்கள்லாம் ஜோடிக்கப்படுது, பொய் சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்து உச்ச நீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரங்கள்லாம் செல்லாது, திருப்பி கொடுத்துருங்கன்னாங்க. வெக்கமே இல்லைங்க அவங்களுக்கெல்லாம், பிஜேபிக்காரங்களுக்கு என்னென்னவோ சொல்கிறானுங்க. நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்னு கேளுங்க, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்துடும். நாம் தான் தேர்தல் அறிக்கையை தயார்படுத்த போகிறோம். இந்தியாவில் எல்லா மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தேர்தல் அறிக்கையை தயார்படுத்துவாங்க. ஆனால் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய நிர்வாகிகளே, நாள்தோறும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பினர்களே, தொழிலாளர்களே, நாம் தான் வந்து டிராவல்ஸ், கார், ஆட்டோ, லாரி, குட்டியான சுற்றுலா வாகனங்கள், ஆம்னி பஸ், இந்த மாதிரி நாம் தான் தொலை தூரத்துக்கு அடிக்கடி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்தை கடந்து நம்ம போகும்போது அந்த மாவட்ட மக்களுடைய மனநிலை நமக்கு தெரியும். ஏன் சில இடத்துல சாப்பிட போகும்போது நம்ம சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடலாம் இலையெல்லாம். சில இடத்துக்கு போனாலும் அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் இலையை நாம் எடுக்கணும். ஏன்னா அந்த மாவட்டத்தினுடைய தன்மை அது.
ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, தமிழ்நாடுக்குள்ளே இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் மாறி மாறி நடக்கும். அதுபோல் இந்த தேர்தல் அறிக்கை தயார்படுத்துறதுல ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தேவைகள் என்னங்கிறதுனால ஒரு குழு தயாரித்து அந்த குழுவுக்கு அக்கா கனிமொழி அவர்களை தலைவராக கொண்டு ஒரு ஒரு ஆறு ஏழு பேரை நியமித்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற பணி சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்கு. இப்போ தாங்க ட்விஸ்ட்டு. பிஜேபிக்காரன் தேர்தல் அறிக்கை கொடுப்பான், காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் அறிக்கை கொடுக்கும், நம்ம தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமும் தேர்தல் அறிக்கை கொடுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில கட்சிகளும் தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க. ஆனால் நம்பர் ஒன், உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நம்மளுடைய தேர்தல் அறிக்கை தான் முன்னணியில் இருக்கும். அட்வான்ஸாக சொல்லி வைக்கிறோம், நம்மளுடைய தேர்தல் அறிக்கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு. அதனால் இந்த அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, தயாராக இருங்க. நம்ம அணி தான் சக்கரம் உள்ள அணி, ஓடிக்கினே இருக்கணும். நாம் பிரேக் போட்டால் தான் நிற்கும். நம்ம பிரேக்கே போடக்கூடாது, யாரையும் இடிக்கவும் கூடாது. சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுவோம். தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு நமக்கு தெரியல, ஆனால் வித்தியாசமாக இருக்குன்றது மட்டும் நல்லா தெரியும். அதை ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு அணிகள் இருந்தாலும் சக்கரத்தோடு சுழலக்கூடிய ஒரு மாபெரும் அணி திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி. நம்ம ஆட்டோவில் ஸ்டிக்கர் போட்டு ஓட்டினா நூறு பேரில் ஆயிரம் பேர் பார்ப்பான். காரில் ஸ்டிக்கர் ஓட்டினா போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம அணியினுடைய சின்னம் திமுக உதயசூரியன் சின்னம் எந்த அளவிற்கு மக்களை போய் கொண்டு சேர்க்கணுங்கிறதுல நாம் உறுதியாக இருப்போம், தொடர்ந்து செயல்படுவோம். திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இருக்கிற அணியிலே மிக பிரம்மாண்டமான ஒரு அணியாக உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம். சின்ன சின்ன செய்திகள் அப்பப்போ வரும், இனிமே அப்டேட் தான். ஏன்னு கேளுங்க, திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், சக்கரம் உள்ள அணி. நாம் நிற்காமல் ஓடணும். உயிர் உள்ளவரை, மூச்சு உள்ளவரை, சக்தி உள்ளவரை தெம்போடு நெஞ்சை நிமிர்த்தி கொள்கை பிடிப்போடு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவனினுடைய கரங்களை வலுப்படுத்துவோம். தமிழ்நாட்டு மக்களினுடைய இதயங்களில், குறிப்பாக இளைஞர்களுடைய இதயங்களில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய, எல்லோராலும் கவரப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் அணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான போற்றுதலுக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம். ஒவ்வொரு மாவட்ட கழக செயலாளர்கள் அவர்கள் வகுக்கின்ற அந்த வியூகங்களின்படி நாம் செயல்பட்டு ஒரு மாபெரும் வெற்றியை திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் நாம் மற்ற கழக நிர்வாகிகளோடு, ஏன் அனைத்து நிர்வாகி அணியின் நிர்வாகிகளோடு இணைந்து ஒரு மாபெரும் பயணத்தை துவக்குவோம். தயாராக இருங்கள். களம் நம்ம.